Welcome to Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி, ஒரு ஏக்கரை பத்து சென்ட் விற்பனைக்கு. நிறையா கஸ்டமருங்க, என்னோடய கஸ்டமருங்களை வந்து பார்த்தோமா அந்த ஒரு ஏக்கரை, ஒன்றரை ஏக்கரை, அரை ஏக்கரை அந்த மாதிரி செம்மண் பூமி வேணும்னு சொல்லி கம்மி ரேட்டில் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த சேனலில் வந்து இன்றைக்கி ஒரு ஏக்கரை பத்து சென்ட் நான் விற்பனைக்கு பதிவிட்டிருக்கேன். நல்ல ஒரு லேண்டுங்க, நல்லா வாஸ்துக்காக இருக்குது, நல்லா சதுரமான பூமி, செவ்வக வடிவத்திலேயே இருக்குங்க. ரெண்டே பிட்டு பேரமளவு உயர்ந்து சனிமலை லைட்டாக தாழ்ந்து இருக்கு. நல்ல ஒரு லேண்டுங்க, அருமையான லேண்டு பாருங்கள். பிடிச்சிருச்சுன்னா என்னோடய நம்பரை புதுசாக பார்க்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அதேமாதிரி பாருங்கள், இந்த லேண்டில் வந்து பார்த்தாங்க என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்களா, இதில் வந்து பாருங்கள் இந்த குச்சி கிழங்கு பயிரிட்டுருக்காங்க. அதேமாதிரி வந்து கூட்டு கிணறு தாங்க. ஆனால் வந்து நாலு நாளைக்கு ஒரு நாள் கூட்டு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க இதில். இப்போ இது வந்து இந்த லேண்டில் வந்துங்க கிணறு வந்து இந்த லேண்டு இதெல்லாம் கிடையாதுங்க, பக்கத்தில் தான் இருக்குங்க. நாலு நாளைக்கு ஒரு நாள் கூட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து நம்ம அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாதுங்க. இடம் நல்லாயிருக்கு, இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வாங்கிட்டோமாங்க. ஒரு போர் போட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸு வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி இந்த சர்வீஸும் வந்து நம்ம பேப்பர் இடம் பிடிச்சிருந்தாங்கன்னா நம்ம பத்தாவது ரெக்கார்டில் எழுதிக்கலாங்க. ஏன்னா இது நாலு நாளைக்கு ஒரு நாள் கூட்டுங்கும்போது நம்ம அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து கம்ப கம்பல்சரி வந்துங்க இந்த தோட்டம் வந்து பிடிச்சி வாங்குறவங்க ஒரு போர் போட்டுட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கிக்கணும். ஏன்னா ஒரு ஏக்கர் நல்லா செம்மண் பூமி, இந்த செம்மண் பூமிக்கு எந்த பயிரிட்டாலும் நல்லா சிறப்பாக வந்து வளரக்கூடிய மண்ணுங்க இந்த செம்மண் பூமிங்க, நல்ல ஒரு லேண்டுங்க. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை. அதே மாதிரி வந்து பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்துங்க ஒரு இரநூறு அடி தான் மண் சாலை வசதி. கீழே ஒரு ரெண்டு காடு தான் வந்து வேறு உள்ளது, நூறு நூறு அடி காடு, ரெண்டு காடுக்கு முன்னாடி, அதுக்கு அடுத்த காடு இந்த காடு தாங்க. இது ரெண்டே பிட்டு தாங்க ஒரு ஏக்கராவுமே. நல்ல லேண்டு, நல்லா சூப்பரான லேண்டு. பக்கத்துலேயும் அதே மாதிரி பார்த்தாங்க எல்லாமே காட்டு தோட்டத்துலேயுமே வீடுங்க இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்கம் பக்கம் எல்லாம் வீடுங்க இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தாங்க இந்த தார் சாலைன்னு பாருங்கள், இந்த தடம் வந்து ஒரு ஒம்பது அடி த தடம் தாங்க. இரநூறு அடிக்கு அகலம் வந்து பார்த்தா ஒம்பது அடி. பாருங்கள், இது வந்து பஞ்சாயத்து தார் சாலை, இதில் வந்து இரநூறு அடி தான். நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கரை விட்டு தம்மம்பட்டி செல்லும் வழியில் வந்து உளிப்புறங்கிற ஏரியாவில் வந்து அருகிலே, உலிப்புரம் அருகிலே அமைந்திருக்குங்க இந்த லேண்டு. நல்ல லேண்டு பாருங்கள். இந்த ரெண்டு முட்டு பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் முட்டு பட்டுருங்க. ஒம்பது அடி சரியாக ஒம்பது டு ஒரு பத்து அடிக்குள்ளே இந்த இடம் இருக்குங்க. நல்ல லேண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரு, வாகனம், ராரிங்க எல்லாமே போகலாம். அதேமாதிரி சனிமொழியிலேயே இந்த லேண்டுக்கு தடம் அமைச்சிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போர் போட்டால் போர் வர தண்ணி இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு ஒரு சர்வீஸ் வாங்கினா அப்புறம் பக்கத்தில் உள்ள தோட்டம் பாருங்கள், அவங்களாம் அப்புறம் அரளி செடி வச்சுருக்காங்க, தீவனத்தட்டு போட்டிருக்காங்க, தண்ணி இருக்குங்க. இந்த மாதிரி நாமளும் இந்த இடம் பிடிச்சிருந்தாங்க நாமளும் வாங்கி ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கி நம்ம சிறப்பாக இந்த தோட்டத்தை மாதிரி நாமளும் தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாங்க. நல்ல லேண்டு. அதே மாதிரி இந்த தோட்டத்தோட ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். முடிஞ்சால் டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குங்க. நம்ம பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கொள்வோம். நல்ல லேண்டுங்க. இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்கிக்கொள்ளுங்க. Okay, thank friends.